கேப்பக்கூழ் கிண்டுறது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். கேப்பக்கூழ் வந்து கிண்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இரநூறு கிராம் வந்து கேப்ப மாவு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து கேப்ப மாவை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியை காய வைக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, பாத்திரத்தை வச்சாச்சு, தண்ணி ஊற்றுறோம். கேப்பக்கூழ் கிண்டுறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு பற்ற வச்சு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்தபடியாக வந்து நம்ம இப்போ வந்து மாவை வந்து கரைச்சி எடுக்க போகிறோம். மாவை கரைச்சி வச்சாதான் நம்ம தண்ணி காஞ்சோன்னே அந்த சுடு தண்ணியில் அந்த மாவை ஊற்றி நல்லா கிண்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி கட்டியாயிரும். அப்படியே மாவு போடக்கூடாது. நம்ம அந்த மாவை வந்து இப்போ கரைக்க போகிறோம். மாவை வந்து இப்போ போட்டிருக்கோம் பாத்திரத்தில். மாவு நம்ம பாத்திரத்தில் போட்டிருக்கோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கரைக்க போகிறோம். கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்து மாவை கரைங்க. கேப்ப மாவு கரைக்கணும். ஒரு பக்கத்து அடுப்பில் தண்ணி இருக்குது, பாத்திரத்தில் சுடு தண்ணி. இப்போ நம்ம கூழுன்றதுக்காக மாவுக்கு தண்ணி வச்சுருக்குறோம். இங்கே மாவை கரைச்சிக்கிட்டு இருக்கிறோம், கேப்ப மாவை. மாவு நல்லா கரைச்ச கரைந்தவுடன் சுடு தண்ணி நல்லா கொதித்தவுடன் நம்ம வந்து மாவை போட்டு கிண்ட போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. கேப்பக்கூழ் வெயிலுக்கு ரொம்ப நல்லது. எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். சுகர் உள்ளவங்க தான் கேப்பக்கூழ் சாப்பிடணுங்கிறதெல்லாம் இல்லை. நாங்கள்லாம் சுகர்லாம் எங்களுக்கெல்லாம் இல்லை. எங்களுக்கெல்லாம் முப்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது, சுகர்லாம் இல்லை. நாங்கள்லாம் வந்து கூழ் குடிப்போம். வாரத்தில் ரெண்டு நாளாச்சும் கூழ் வீட்டில் கிண்டி குடிச்சிருவோம். அது மாதிரி எல்லாருக்குமே கூழ் கிண்டி வெயிலுக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்மளுடைய உடம்புல வந்து வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால கூழை கிண்டி நம்ம அதில் வந்து தயிர் வெங்காயத்தை போட்டு சாப்பிட்டோம்னா, அதை கூழை குடித்தோம்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெங்காயம் பிடிக்கும்னா போட்டு சாப்பிடுங்க, இல்லாட்டி சும்மாவே சா தயிரை ஊற்றி கிண்டி சாப்பிடுங்க. தண்ணி காஞ்சிக்கிட்டு இருக்குது, மாவு கிண்டியாச்சு. அடுத்த கூழை கிண்டி கிண்ட ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு, ரெடியாகும். தண்ணி காஞ்சிக்கிட்டு இருக்குது, நல்லா காஞ்சிருச்சு. உப்பு போடுவோம், கல் உப்பு. கரையட்டும். நல்லா உப்பு உப்பு நல்லா கரையட்டும்.
தண்ணி நல்லா கொதிச்சு விட்ருக்கு. இங்கிட்டு மாவை கிண்டி வச்சுருக்கோம் நல்லா கூழுக்கு. மாவு தண்ணி கொதிக்குது, அதில் போட்டு நம்ம கிண்ட போகிறோம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஊற்றையில் மாவை ஊற்றையில் வந்து குறைச்சி வச்சுருக்க தீயை. நானே கிண்டுறதுனால எனக்கு சிரமமாக இருக்குது, video எடுக்க எனக்கு ஆள் கிடையாது. ஊற்றியாச்சு. கரைச்சி வச்ச கேப்பை கேப்பை மாவை கரைச்சி வச்ச கேப்பை மாவை ஊற்றியாச்சு சுடு தண்ணியில். பாருங்கள், அடுப்பு எரியுது. சிம்மில் வச்சுருக்கோம். சிம்மில் வச்சுக்கிட்டு கிண்டுங்க. கட்டி பற்றாமல் கிண்டுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம பச்சை தண்ணியில் அப்படியே போட்டோம்னா ரொம்ப கட்டியாயிரும். அதுக்காகத்தான் நம்ம இப்படி கிண்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது எங்கள் அப்பத்தா சொல்லி கொடுத்தது, அடுத்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது, அதேபடி நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியே தண்ணி ஊற்றியாச்சு. பாத்திரத்தில் அலசி நல்லா அதை ஊற்றுவோம். அதில் பத்தே பத்து நிமிஷத்தில் கேப்பை கூழ் கிண்டிடலாம். இப்படி நம்ம சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, குக்கரில் வைக்கிறாங்க, களியாக்குறாங்க. களி கிண்டுறதுனால இந்த மெத்தேடு தான் ஈஸியாக தண்ணியை கம்மி பண்ணி களி கிண்ட வேண்டியது தான். கூழாக இருந்தாலும் இதே தான். நம்ம இந்த அளவு தண்ணி வச்சுக்கிட்டு கட்டி ஆயிரும் கொஞ்சம் நேரத்தில். இஞ்சி ஆறினோன்னே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கூழுக்கு வந்து தயிர் எல்லாம் ஊற்றிக்கிற வேண்டியது, தண்ணி தயிர் எல்லாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்பத்தா காலத்து கூழ் கிண்டுற பழக்கம். எங்கள் அப்பத்தா கூழ் கிண்ட சொல்லுவாங்க அடிக்கடி, நாங்கள் கூழ் கிண்டி கொடுப்போம். எங்கள் மாமியாருக்கு கூழ் பிடிக்கும் ரொம்ப, தினம் கூழ் கிண்ட சொல்லுவாங்க, கிண்டி கொடுப்போம். அதிலே நாங்கள்லாம் சர்வீஸ் ஆகிட்டோம். கூழ் கிண்டி கூழ் கிண்டி கொடுத்து சர்வீஸ் ஆகிட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸி கூழ், கஷ்டமான வேலையே இல்லை. எல்லோரும் கூழை கிண்டி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. தீயை குறைச்சி வச்சுக்கிடுவோம். கூழ் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. கடையில் வந்து கேப்பை மாவு கேப்பை வாங்கியாந்து நாங்கள் வெயிலில் காய வச்சு அதை அதில் வந்து கல் எதுவும் இருக்கான்னு பழுது பார்த்து மிஷினில் கொடுத்து மாவு அரைச்சிட்டு வந்து கூழ் கிண்டுவோம். கடையில் மாவு பாக்கெட்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம்.
கேப்பை மா கேப்பையத்தான் வாங்கி வந்து நாங்கள் அரைப்போம், மிஷினில் கொடுத்து அரைப்போம். அது மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டா நமக்கு வந்து காசு கம்மியாகும். மாவு வாங்கினோம்னா நமக்கு கட்டுப்படி ஆகாது. கேப்பையை வாங்கி நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா மாவு நமக்கு அதிகமாக கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த பாருங்கள், தண்ணி ஊற்றினேன், எவ்வளோ ஊற்றினேன், இப்போ இஞ்சிருச்சு. சிரமமே இல்லை கேப்பக்கூழ் கிண்டுறது. சில பேர் கேப்பக்கூழ் கிண்டுறதா அப்படின்னு பக்கத்தில் அழுவாங்க சின்ன பிள்ளைங்கள்லாம், கொஞ்சம் வயசு பிள்ளைங்கள்லாம். அந்த சிரமமே இல்லை. நான்லாம் எனக்கெல்லாம் எட்டு வயசில் எட்டு எட்டாவது எயித்து படிக்கையில் எட்டு வயசு சாரி எயித்து படிக்கையிலே நான்லாம் சமையல் கற்றுக்கிட்டேன். எயித்து இல்லை செவன்த்து படிக்கையில் நான் ஓரளவு கற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மா காயெல்லாம் நறுக்கையிலே நாங்களே போய் கற்றுக்கிட்டு எல்லாமே செய்வோம். செய்ய சொல்லுவாங்க. ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு வீட்டில் செஞ்சு வேலை கற்றுக்கிட்டோம். பழகி கொடுப்பாங்க. அதே மாதிரி எல்லோரும் கற்றுக்குங்க. ரொம்ப ரொம்ப கூழ் கிண்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, சிரமமே இல்லை. இங்கே பாருங்கள், உங்களுக்கு லைவாக போடுறேன் கூழ் கிண்டுறது எப்படின்னு பாருங்கள், எப்படி போடுறேன். ரொம்ப ஈஸி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. You tube channel வந்து எனக்கு வந்து சொந்தங்களே நீங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும். கேப்பக்கூழை போ என்னடா கேப்பக்கூழை போடுறாங்களே இதுக்கு சப்ஸ்கிரைப்னு நினைக்காதே. இது செஞ்சு பாருங்கள், பழகுனா தான் அது ஈஸி, ரொம்ப ஈஸி. பழகிட்டால் அது ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்கள், சில்வர் பாத்திரத்தில் பிடிக்காது, கொஞ்சம் கனமான பாத்திரம், அதனால் பிடிக்காது. தீயை குறைச்சி வச்சுக்கிடுவோம். நம்ம இது வெந்துருச்சான்னு எப்படி கண்டு பிடிக்கணும்னா, ஏற்கனவே நம்ம மாவை வந்து தண்ணி கொதிக்க வச்சு தான் மாவு போட்டிருக்கோம், அதிலே பாதி வெந்திருக்கும். இப்போ வந்து இன்னமும் நம்ம எப்படி வெந்துருச்சுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. பாத்திரத்தில் நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம். எங்கள் அப்பத்தா சொல்லி கொடுத்தது, எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. தண்ணி ஊற்றிருக்கோம். இதை வந்து ஊற்றுறோம். பாருங்க, பார்த்தாவே நமக்கு தெரியும் இந்த கட்டி கட்டியாக கிடக்குதா, வெந்த பதம் வந்துருச்சு நமக்கு. க வேகலையா தண்ணியாக கிடக்கும், அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் வெந்துருச்சா, இது வெந்துருச்சா வேகலையா அப்படின்ட்டு. வெந்துருச்சு, ஓரளவு வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஒரு நிமிஷம் வச்சுக்கிடுவோம்.
அடிப்பாத்திரம்னால இது சில்வர் பாத்திரம் பிடிக்கலை. பெரும்பாலும் கேப்பக்கூழ் வந்து ஈய பாத்திரத்தில் வச்சா தான் அது வந்து பிடிக்காது. சில்வர் இப்போ கனமான பாத்திரம்னா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது வந்து திறமை தான். நீங்களே இது சில்வர் பாத்திரத்தை வீட்டில் வச்சு கிண்டி பாருங்கள், பிடிக்குதா இல்லையான்னு. இதில் வந்து பிடிக்கவே இல்லை பாருங்கள். இந்த இந்த ஒன்றுமே இல்லை, பிடிக்கவே இல்லை. பாத்திரத்தை குருத்தி இது பண்ணி பார்த்தாலும் அது பிடிக்கலை. திறமையாக கிண்டுறது தான் இதெல்லாம் வழக்கம். சர்வீஸ் ஆகி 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 கூழ் கிண்டுறது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. ரொம்ப பேர் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் வந்து கூழை வந்து கேப்பக்கூழ் கிண்டி கொடுக்குறாங்க, அதை மாவாகவே கொண்டு வந்து கொடுத்துறாங்க. நாங்கள்லாம் வயசானவங்களாம் எப்படி குடிக்கிறதுன்ட்டு ஒரு சிலர் சொல்லிக்கிறா, பேசிக்கிறா. பக்கத்தில் உள்ள அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கிண்டி கொடுக்குறத உருப்படியாக கிண்டி கொடுங்க. எல்லோரும் கிண்டுறவங்க நல்லா பாருங்கள், பதம் தண்ணியில் விட்டாவே தெரிஞ்சிடும். அதே மாதிரி எல்லோரும் நல்லா கிண்டுங்க. ரொம்ப ஈஸி கேப்பக்கூழ் கிண்டுறது, ரொம்ப ரொம்ப ஈஸி. வயசானவங்களுக்கு நல்லா மாவாக கொடுக்காதீங்க, நல்லா கிண்டி நம்ம தண்ணியில் பதம் பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும். சிலர் என்கிட்ட கேட்குறாங்க, என்ன எப்படி மாவாகவே இருக்கே கேப்பக்கூழ் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ கிண்டினாலும் இதுதான் பதம். நம்ம தண்ணியில் போட்டோம்னா அதோடய பதம் தெரிஞ்சிடும், கஷ்டமே இல்லை. தண்ணியில் ஊற்றுனோம்னா இந்த பாருங்கள், கேப்பக்கூழ் கரைஞ்சிருச்சா? கரையவே இல்லை, அப்படியே கிடக்கு. அதுதான் இதுதான் பதமே. அதுக்காக மாவை கொட்டினோடனே தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டு பார்த்துறாதீங்க. ஒரு கால் மணி நேரம் கிண்டுங்க, கிண்டிட்டு பாருங்கள். அதுக்காக மாவை தண்ணியில் போட்டோன்னே வெந்துருச்சா வெந்துருச்சான்னு பார்க்காதீங்க. உப்பு போதுமான்னு பார்ப்போம். உப்பு போதுமான்னு பார்ப்போம். டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குது. கை கழுவிக்கிறோம். இன்னும் ஒன்றும் இல்லை, இனிமேல் அவ்வளோதான், ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இதில் வந்து இறக்கி வச்சு மோர் ஊற்றி மோர் வெங்காயம் போட்டு கிண்ட வேண்டியதுதான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டு கேப்பக்கூழ் ரெடி.
வெயிலுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. தினமும் கேப்பக்கூழ் குடிக்கக்கூடாது. அதுக்காக எங்கள் மாமியார் தினமும் கிண்டி கொடுக்க சொல்லுவாங்க. நாங்களாம் கொடுக்க மாட்டோம். தினமும் குடிக்கக்கூடாது, உடம்புல உள்ள தெம்பு போயிடும், சத்து போயிடும், தண்ணி ஆயிரும். அதனால உடம்பு டெய்லி கேப்பக்கூழ் குடிக்கவே கூடாது. வாரத்தில் ரெண்டு நாள் குடிக்கலாம், மூணு நாள் குடிக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ரெண்டு நாள் விட்டு ரெண்டு நாள். வெயிலுக்கு நல்லது. இப்போ எல்லாம் வெளியிலே விற்கிறாங்க கேப்பக்கூழ், கம்பங்கூழ் எல்லாமே கடையில் விற்கிறா. ஒரு கிளாஸ் பத்து ரூபா. அந்த மாதிரி போகையில் வாங்கி சாப்பிட்லாம். இது வீட்டில் கிண்டி குடிக்கையில் வந்து வயசானவர்களுக்கு உணவாகவே கொடுக்குறாங்க. மூணு கிளாஸ் நாலு கிளாஸ்னு. அதனால் வந்து டெய்லி குடிக்க வேணாம். ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வயசானவங்க குடிக்கலாம். டெய்லி ஒரு அரை கிளாஸ் குடித்தா போதும், ரொம்ப குடிக்கக்கூடாது. இது வயசானவங்க குடிக்கக்கூடாது டெய்லி. கேப்பக்கூழ் ரெடி. எங்கள் அப்பத்தா சொல்லி கொடுத்த கேப்பக்கூழ் ரெடி. அம்மா சொல்லி கொடுத்த கேப்பக்கூழ் ரெடி. நான்லாம் எயித்து செவன்த்து படிக்கையிலே இந்த கேப்பக்கூழ் கிண்ட தயார்படுத்திட்டேன், கிண்ட தயாராகிட்டே சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இந்த பாருங்கள், கெட்டி இரு கட்டியாக இருக்கான்னு பாருங்கள். ஒரு கட்டி இல்லாமல் பாருங்கள் எப்படி இருக்குது கேப்பக்கூழ். நான் கிண்டிக்கிட்டே இருக்கிறேன். அடுப்பு கொதிச்சுக்கிட்டே இருக்குது பாருங்கள். கெட்டியாகவே ஆகாது. தண்ணியை கொதிக்க வச்சு கரைச்சி ஊற்றுனோம்னா ஒருபோதும் இதே மாதிரி தான் வெந்தயக்களி எல்லாமே இதே மெத்தேடு தான். வெந்தயக்களி கிண்டி வைக்கிறாங்க, களி களியாக வைக்கிறாங்க, ஒருத்தர் இதில் கட்டி முட்டி வைக்கிறாங்க. இந்த மெத்தேடில் செய்யுங்க, கெட்டியே வராது. சமையலும் பிரமாதமாக வரும். பாராட்டுக்களும் அதிகமாக கிடைக்கும். கேப்பக்கூழ் தயாராகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். தயிர் ஊற்றுவோம் கொஞ்சோண்டு. இப்போ ஃபஸ்ட்டு சூடாக இருக்குது, ஒரு கிளாஸ் மட்டும் கலக்கி காமிக்கிறேன் கூழுக்கு. தயிரை நல்லா கலக்கியாச்சு. கூழ் வந்து இதாக கொஞ்சம் இதாகிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு கிளாஸுக்கு தகுந்த மாதிரி நான் இப்போ வந்து கலக்கி காமிக்க போகிறேன்.
எல்லாம் கரெக்டாக இருக்குது. கலக்கியாச்சு. சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக. நம்ம கூழ் குடிக்கையில் நறுக்கி போட்டுக்கிற வேண்டியது, முன்னாடியெல்லாம் போடக்கூடாது. வெங்காயம் பிடிக்கும்னா வெங்காயம் போட்டு குடிங்க, இல்லாட்டி சும்மாவே தயிரை ஊற்றி குடிங்க. சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டாச்சு. சாப்பிட போய் கூழ் குடிக்க போயில வெங்காயத்தை போட்டு குடிக்கணும். முதலே கூழில் போடக்கூடாது. aadicool, ஆடி மாதம் வரப்போகுது. அடுத்த aadicool அம்மனுக்கு உகந்த நாள் ஆடி. ஆடி மாதம் aadicool கிண்டி அம்மன் நம்மளும் சாமி சாமிக்கு மாரியம்மனுக்கு வச்சு, வீட்டில் சாமி இருந்தால் மாரியம்மனுக்கு வச்சு படைச்சிட்டு நம்மளும் குளிச்சுக்கலாம் கூழை. கூழ் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். கேப்பக்கூழ் கிண்டியாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி, அருமையானது. நீங்கள் குடிச்சு பார்க்க கிண்டி ரொம்ப ஈஸியாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ரொம்ப நன்றி. video மறக்காமல் பாருங்கள்.